நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் உண்மை என்று ஏதாவது ஒன்று இருந்தால் அதற்கு எதிராக கணக்கற்ற வகையிலே போலியான காரியங்கள் இருக்கும், அல்லது உண்மை போலவே தோற்றம் அளிக்கின்ற அநேக காரியங்கள் இருக்கும். பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்து வகை ஊழியங்களை முன்குறித்து காண்பித்தார். அந்த ஐந்து வகை ஊழியங்களுக்கும் எதிரான அல்லது அதை போலவே தோற்றம் அளிக்கக்கூடிய கள்ள ஊழியங்கள் அதே பெயரில் இருக்கின்றன. அதே போல பரிசுத்த வேதாகமத்திலேயே இல்லாத திரித்துவம் என்கிற ஒரு பெயர் நாம் எல்லாரும் அறிந்த ஒன்று. அந்த வார்த்தை பரிசுத்த வேதாகமத்தில் தான் இல்லையே தவிர பரிசுத்த வேதாகமத்தின் தேவன் தம்மை மூன்று விதங்களில் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். சென்ற பதிவில் அதை குறித்து விளக்கமாக அநேக வேத வசனங்களோடு கூட நம்ம பார்த்தோம். இப்படி மூன்று தன்மைகளில் தம்மை வெளிப்படுத்திய தேவனை நாம் விளங்கிக் கொள்வதற்கு திரித்துவம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த திரித்துவத்துக்கு எதிராக அல்லது இதை போலவே தோற்றம் அளிக்கக்கூடிய அநேக திரித்துவங்கள் கிறிஸ்தவம் அல்லாத அநேக இடங்கள்ல போலியான பிம்பங்கள் சாத்தானால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. முகமது நபிக்கு முன்பாக இருந்த இஸ்லாத்துல மூன்று கடவுள் தன்மைகளை வணங்கி இருக்கிறாங்க. அல் லாத், அல் உசா அண்ட் மனாத் என்கிற இந்த மூன்று காரியங்களை வணங்கி இருக்கிறாங்க. இந்து மதத்துல கூட பிரம்மா, சிவன், விஷ்ணு என்கிற மூன்று கடவுளர்களை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அதே போல ஃபீமேல் வெர்சன் ஒன்று உண்டு, கங்கா, யமுனா, சரஸ்வதி என்கிற மூன்று தெய்வங்கள். பாபிலோனியா தேசத்துல செமிராமிஸ், நிம்ரோத், தம்மூஸ் என்கிற மூன்று கடவுள்களை வணங்குறாங்க. ரோம் நகரத்துல ஜூபிட்டர், ஜூனோ, மினர்வா என்கிற மூன்று தெய்வங்களை வணங்குறாங்க. எகிப்து நாட்டில் ஒசிரிஸ், இசிஸ், ஹோரஸ் என்கிற மூன்று தெய்வங்களை வணங்குறாங்க. கிரேக்க நாட்டில் ஜிஎஸ், அத்தேனா, அப்பல்லோ என்கிற மூன்று தெய்வங்களை வணங்குறாங்க. இப்படி உண்மையான திரித்துவத்துக்கு எதிரான திரித்துவம் அல்லது உண்மை போலவே தோற்றம் அளிக்கக்கூடிய திரித்துவம் உலகெங்கும் வியாபித்திருக்கிறது. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன், இவர்கள்தான் பரிசுத்த வேதம் சொல்லுகிற தேவத்துவத்தினுடைய மூவர்களாக இருக்கிறாங்க. இது தேவனில் இருக்கும் பன்மை தன்மையை குறிக்கிற ஒன்றாக இருக்கிறது. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்த்தால், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார் அப்படின்னு வாசிக்கிறோம். இதுல குமாரன் பிதாவை வேண்டிக் கொள்ளுகிறவராயிருக்கிறார், பிதா குமாரனின் வேண்டுதலை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். குமாரனின் வேண்டுதலை நிறைவேற்றும் பிதாவானவர் சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை நமக்காக அனுப்புகிறவராக இருக்கிறார். அதே போல யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வசனத்துல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஜீவனுடைய ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட வசனங்களின்படி பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் தம்மில் தாமே ஜீவனுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது நாம் விளங்கிக் கொள்ளுகிற ஒன்றாக இருக்கிறது. சங்கீதம் தொண்ணூறு ரெண்டை வாசிக்கும் போது நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் ஒன்பது பதினாலுல நித்திய ஆவியினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த வசனங்களின் மூலமாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவருமே துவக்கமும் முடிவும் இல்லாத அனாதியா இருக்கிறார்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ள ஏதுவாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொன்னார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், துவக்கமும் முடிவும் நானே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இது கிறிஸ்துவுக்கு மட்டுமா பொருத்தம்? பிதாவாகிய தேவனுக்கும் அப்படித்தான், பரிசுத்த ஆவியானவருக்கும் அப்படித்தான். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கும் போது உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிக்கும் போது தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது என்று யோபு சொல்லியிருக்கிறார். அப்ப பிதாவாகிய தேவன் சிருஷ்டிகர், குமாரனாகிய தேவன் சிருஷ்டிகர், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் சிருஷ்டிகர். மூவரும் தனித்தனியாக படைக்கவில்லை, மூவரும் இணைந்து நம்மை போல மனிதனை உண்டாக்குவோமாக, நம்மில் ஒருவரை போலானான் என்று அவர்களுடைய ஐக்கியத்திலே, ஆலோசனையிலே, செயல்பாட்டிலே ஒன்றாக இருக்கிறார்கள். ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று பிதாவை குறித்தும், மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதையும், சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழிலே உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன் என்கிற ஆவியானவரை குறித்த வசனத்தையும் நாம் வாசித்தோம்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மூவருமே சர்வ வியாபியாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக என்றும், யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்கிற வசனத்தையும், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனத்துல பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன, நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்று வாசிக்கிற இந்த வசனத்தையும் கவனித்து பார்த்தோம்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் தேவனாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். தேவனை குறிக்கிற ஏலோகிம் என்கிற வார்த்தையினுடைய பன்மை தன்மையை இந்த மூன்று வசனங்கள் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் ஒருவர் ரட்சிப்பின் அனுபவம் பெற்ற நாள் முதற்கொண்டு தேவத்துவத்தின் மூவரும் அந்த மனிதனிடத்தில் வந்து வாசம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது அந்த மனிதன் என்ன ஆகிறான்? தேவன் தங்கி வாசம் பண்ணும் தேவனுடைய ஆலயமாக மாறுகிறான். ஒரு மனிதன் அப்படி தேவனுடைய ஆலயமாக மாறும்போது பிதாவாகிய தேவன் மட்டும் வந்து தங்குகிறாரா? குமாரனாகிய கிறிஸ்து மட்டும் வந்து தங்குகிறாரா? பரிசுத்த ஆவியானவர் மட்டும் வந்து தங்குகிறாரா? அப்படின்னா மூவரும் வாசமாகிறார்கள். இந்த கடைசி காலங்களிலே குமாரன் மூலமாக தேவன் இவைகளை நமக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இப்படிப்பட்ட ரகசியங்களையும் சத்தியங்களையும் மறைபொருளான காரியங்களையும் அவர் நமக்கு போதிக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஒருவனும் இந்த தேவத்துவத்தினுடைய மூவரையும் தன்னுடைய வாழ்க்கையின் சொந்த அனுபவமாக மாற்றிக்கொள்ள முடியாது. அப்படி சரியான அபிஷேகத்தை பெறாத, சரியான சத்தியத்தை அறிந்திராத சாட்சி இல்லாத மனிதர்கள் மூலமாகத்தான் சத்தியமானது புரட்டப்படுகிறது, வேதவசனமானது புரட்டப்படுகிறது. தேவத்துவத்தினுடைய மூவரும் தனித்தனியாக இருக்கிறார்கள், அதே நேரத்தில் ஒன்றாய் இருக்கிறார்கள். எதில்? தங்களுடைய சித்தத்தில், தங்களுடைய வார்த்தையில், தங்களுடைய செயல்பாட்டில், தங்களுடைய திட்டத்தில் எல்லாவற்றிலும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அப்படிங்கிற வேத சத்தியத்தை வேதத்தில் உள்ளபடியே விசுவாசித்து விளங்கி கொள்வதற்காக தான் திரித்துவம் என்கிற வார்த்தை உபயோகிக்கப்படுகிறது. ட்ரை பிளஸ் யூனிட்டி, இதுதான் ட்ரினிட்டி. இதற்கு மூவர் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள் என்று நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ட்ரினிட்டி என்கிற வார்த்தை, திரித்துவம் என்கிற வார்த்தை வேதாகமத்தில் இல்லை, பைபிளில் பிரிண்ட் ஆகலை, யாரும் சொல்லலை. ஆண்டவராகிய இயேசுவோ பிதாவாகிய தேவனோ பரிசுத்த ஆவியானவரோ அவருடைய சீஷர்களோ யாரும் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் எழுதப்படாத இந்த வார்த்தை தேவையில்லை என்று ஒருவன் கருதுவான் என்றால் அவன் அந்த எழுதப்படாத வார்த்தையை, அதாவது திரித்துவம் என்கிற வார்த்தை வேண்டுமானால் தவிர்த்து விடலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் மூன்று தன்மைகளில் தம்மை பற்றி வெளிப்படுத்தியுள்ள தேவனுடைய எழுதப்பட்ட சத்தியங்களை எந்த ஒரு மனிதனும் தவிர்த்து விட முடியாது. ஏன்னு கேட்டால் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியங்களை தவிர்ப்பவருக்கு நித்திய ஜீவன் இல்லை என்பதே உண்மை. இனி திரித்துவம் என்கிற ஒன்றை குறித்து தேவையற்ற குழப்பங்களை விட்டுவிட்டு மூன்று தன்மைகளில் தம்மை வெளிப்படுத்தியிருக்கிற தேவன் தம்முடைய சித்தத்திலும் வார்த்தையிலும் கிரியைகளிலும் தம்முடைய நோக்கத்திலும் திட்டத்திலும் ஒன்றாக இருந்து செயல்படுகிறார்கள் என்கிற ரகசியத்தை உணர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளவும் ஆராதிக்கவும் அவருடைய சமூகத்துக்கு கிட்டி சேரவும் நீங்களும் நானும் நம்முடைய ஆவி ஆன்ம சரீரத்தில் பரிசுத்தமாய் தேவனுடைய ஆலயமாய் வாழ்ந்து அவரை நமக்குள்ளே கொண்டு இந்த சத்தியத்தின்படியே சாட்சியாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். தேவனுடைய கிருபையினாலே தொடர்ந்து நாம் சத்தியங்களை கற்றுக்கொள்வோம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.